வணக்கம். Seithi Thirattu வழங்குவது உங்கள் தாத்தா ராமசுப்பு.
முதலில் உலகச் செய்திகள்.
முதல் செய்தி, மத்திய கிழக்கு பதற்றம், காசாவில் போர் நிறுத்தமும் அமைதிக்கான முன்னெடுப்புகளும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பிரச்சனை பல வருடங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு முக்கிய நிகழ்வாக காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து பாலஸ்தீன மக்கள் தங்கள் சிதைந்து போன வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி இந்த போர் நிறுத்தத்திற்குப் பிறகு ஐநூறு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் காசா நகருக்குள் மீண்டும் நுழைந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர்களின் வீடுகள், தெருக்கள் என எல்லாமே போரினால் உருக்குலைந்து போயுள்ளது. இந்த சூழ்நிலையில் உலக நாடுகள் அமைதியை நிலைநாட்ட தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக எகிப்து நாட்டின் ஷாம் எல்ஷேக் நகரில் இருபதுக்கும் மேற்பட்ட உலகத் தலைவர்கள் கலந்து கொள்ளும் ஒரு உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் காசாவில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவது மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவது குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் முக்கிய பங்காற்றியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலென்ஸ்கி ட்ரம்பை தொடர்பு கொண்டு காசாவில் அமைதியை ஏற்படுத்தியதைப் போலவே ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர உதவுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இது உலக அரங்கில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் சில முரண்பாடுகளும் உள்ளன. ஹமாஸ் அமைப்பு ட்ரம்பின் முயற்சியை பாராட்டினாலும் போருக்கு பிந்தைய காசாவின் நிர்வாகத்தில் பிரிட்டனின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயருக்கு எந்த பங்கும் இருக்கக்கூடாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. லண்டன் போன்ற உலகின் பல முக்கிய நகரங்களில் காசாவில் நிரந்தர அமைதி வேண்டியும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பேரணிகளை நடத்தியுள்ளனர். இது இந்த பிரச்சினைக்கு உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளது. அடுத்ததாக நாம் அமெரிக்காவில் நடந்த சில முக்கிய சம்பவங்களை பற்றி பார்ப்போம். முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் புரோஸ்டேட் புற்றுநோய்க்காக ரேடியேஷன் சிகிச்சை எடுத்துக் கொண்டு வருவதாக அவரது செய்தித் தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். இது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகின்றன.
மிசிசிப்பி மாகாணத்தில் ஒரே வார இறுதியில் நடந்த மூன்று வெவ்வேறு துப்பாக்கி சூடு சம்பவங்களில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர் மற்றும் பலர் காயமடைந்துள்ளனர். இது அமெரிக்காவில் துப்பாக்கி கட்டுப்பாட்டு சட்டங்களின் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துகிறது. டென்னசி மாகாணத்தில் உள்ள ஒரு வெடிமருந்து தொழிற்சாலையில் அக்டோபர் பதினொன்றாம் தேதி ஒரு பெரிய வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் யாருமே உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்க முடக்கம் ஏற்பட்டால் இராணுவ வீரர்களுக்கு சம்பளம் வழங்குவதை உறுதி செய்யும் ஒரு உத்தரவில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இது இராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுத்துள்ளது. இவைதான் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த சில முக்கிய உலகச் செய்திகள்.
இனி இந்திய செய்திகள்.
முதல் செய்தி, பீகாரில் தேர்தல்களம் சூடுபிடிக்கிறது. வரவிருக்கும் பீகார் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அங்கு அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக காணப்படுகிறது. ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியும் ஐக்கிய ஜனதா தளமும் சமமான தொகுதிகளில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளன. இது அந்த கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளான லோக் ஜன்சக்தி மற்றும் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ஆகிய கட்சிகளுடனும் இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டணியின் ஒற்றுமையை வெளிக்காட்டும் ஒரு முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. இந்தச் சூழ்நிலையில் அரசியல் ஆலோசகரான பிரசாந்த் கிஷோர் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் பற்றி கூறியுள்ள கருத்து பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேஜஸ்வி யாதவ் ராகுல் காந்தி அமேதியில் சந்தித்த தோல்வியைப் போலவே தனது ராகோபூர் தொகுதியில் தோல்வியை சந்திப்பார் என்று பிரசாந்த் கிஷோர் கூறியுள்ளார். இது ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியினரிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் ராஷ்டிரிய ஜனதாதளம் வெளியிட்டுள்ள தேர்தல் வாக்குறுதிகள் ஆளும் கட்சியினரின் அறிவிப்புகளைப் போலவே இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. குறிப்பாக வேலைவாய்ப்பு தொடர்பான வாக்குறுதிகள் ஆளும் கூட்டணியின் அறிவிப்புகளை பார்த்து காப்பி அடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் பீகார் தேர்தல் களம் கூட்டணி உடன்பாடுகள், சவால்கள் மற்றும் குற்றச்சாட்டுகளுடன் மிகவும் சூடுபிடித்துள்ளது. அக்டோபர் பன்னிரண்டாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணியின் தொகுதி பங்கீடு குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது செய்தி, ஹரியானாவில் அதிர்ச்சி, காவல்துறை உயர் அதிகாரி தற்கொலை. ஹரியானா மாநிலத்தில் ஒரு துயரமான மற்றும் அதிர்ச்சிகரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
அம்மாநிலத்தின் கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குநராக, அதாவது அடிஷனல் டைரக்டர் ஜெனரல் ஆ போலீசாக இருந்த திரு எஸ் பூனன் சண்டிகரில் உள்ள அவரது இல்லத்தில் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்தச் சம்பவம் அக்டோபர் எட்டாம் தேதி நடந்துள்ளது. திரு பூனனின் இந்த திடீர் மரணம் ஹரியானா காவல்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது சக அதிகாரிகள் மற்றும் நண்பர்கள் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். ஒரு நேர்மையான மற்றும் திறமையான அதிகாரியாக அறியப்பட்ட திரு பூனனின் தற்கொலைக்கான காரணம் உடனடியாக தெரியவரவில்லை. இந்தச் சம்பவம் குறித்து மூத்த அதிகாரிகள் உடனடியாக விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளனர். அவரது தற்கொலைக்கு பின்னணியில் தனிப்பட்ட காரணங்கள் ஏதேனும் உள்ளதா அல்லது பணிச்சுமை காரணமா என்பது போன்ற பல்வேறு கோணங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த துயரச் சம்பவத்தையடுத்து காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சோனியா காந்தி திரு பூனனின் மனைவிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், சமூக நீதிக்காக பாடுபடும் அதிகாரிகளுக்கு ஆளும் வர்க்கத்தினரால் ஏற்படும் பாரபட்சமான அழுத்தங்கள் குறித்து தனது கவலையை தெரிவித்துள்ளார். இது இந்த விவகாரத்தில் ஒரு அரசியல் பரிமாணத்தையும் சேர்த்துள்ளது. ஒரு உயர் போலீஸ் அதிகாரியின் தற்கொலை என்பது மிகவும் தீவிரமான ஒரு விஷயமாகும். இது காவல்துறை அதிகாரிகள் சந்திக்கும் மன அழுத்தம் மற்றும் சவால்களை மீண்டும் ஒருமுறை வெளிச்சம் போட்டுக் காட்டுகிறது. இந்த விசாரணையின் முடிவில் இந்த துயரச் சம்பவத்திற்கான உண்மையான காரணங்கள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கடைசியாக தமிழகச் செய்திகள்.
முதல் செய்தி, கரூரில் தொடரும் அதிர்வுகள், விசாரணை வளையத்தில் முக்கிய நபர்கள். நாம எல்லோரும் அறிந்த மாதிரி சில நாட்களுக்கு முன்பு கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்களுடைய பிரச்சாரக் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நடந்த துயரச் சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. அந்த சோகம் இன்னும் நம்ம மனசை விட்டு அகலல. இந்தச் சம்பவத்தோட சூடு இன்னும் தணியாத நிலையில் இதற்கான விசாரணைகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு சம்பந்தமாக சிறப்பு புலனாய்வுக் குழு, அதாவது எஸ்ஐடி தன்னோட விசாரணையை முடுக்கிவிட்டிருக்காங்க. இந்த வழக்கின் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட மதியழகன் என்பவரை சிறப்பு புலனாய்வுக் குழுவினர் தீவிரமாக விசாரித்து அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி மீண்டும் திருச்சி சிறையில் அடைத்துள்ளனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல முக்கிய தகவல்கள் கிடைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. இந்தச் சம்பவத்திற்கு யார் காரணம், பாதுகாப்பு ஏற்பாடுகளில் ஏற்பட்ட குறைபாடுகள் என்ன என்பது பற்றி எல்லாம் துருவி துருவி விசாரணை நடக்குது.
இந்த நிலையில் அரசியல் தலைவர்கள் பலரும் கரூருக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பாதிக்கப்பட்ட நாற்பத்து ஒன்று குடும்பங்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அது மட்டுமில்லாம தனது கட்சியின் சார்பாக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார். இது ஒரு மனிதாபிமானமிக்க செயல் என்று பலரும் பாராட்டிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் திரு எச் ராஜா அவர்கள் இந்தச் சம்பவத்திற்கு கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அதாவது கரூர் எஸ்பி தான் முதல் குற்றவாளி என்று ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இப்படி அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகளும் விவாதங்களும் ஒரு பக்கம் சூடுபிடித்துக் கொண்டே இருக்கு. மொத்தத்தில் கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணையும் அரசியல் களமும் தொடர்ந்து பரபரப்பாகவே காணப்படுகிறது. இரண்டாவது செய்தி, கலை உலகிற்கு கிடைத்த கௌரவம், கலைமாமணி விருதுகள் வழங்கல். இப்ப நாம ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்திக்கு வருவோம். தமிழ்நாட்டின் கலை மற்றும் பண்பாட்டுத் துறைக்கு சிறப்பான பங்களிப்பை வழங்கும் கலைஞர்களை கௌரவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு கலைமாமணி விருதுகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற விழாவில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தொன்னூறு கலைஞர்களுக்கு கலைமாமணி விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த விருது பெற்றவர்களில் பல பிரபலமான முகங்களும் அடக்கம். சினிமா துறையை பொறுத்தவரை நடிகரும் இயக்குனருமான திரு எஸ் ஜே சூர்யா, புகழ்பெற்ற இயக்குனர் திரு லிங்குசாமி, இன்றைய இளைஞர்களின் இதயத் துடிப்பாக இருக்கும் இசையமைப்பாளர் திரு அனிருத் ரவிச்சந்தர் மற்றும் தனது இயல்பான நடிப்பால் அனைவரையும் கவர்ந்த நடிகை சாய் பல்லவி போன்ற பலருக்கு இந்த உயரிய விருது வழங்கப்பட்டது. சினிமா மட்டுமல்லாமல் இயல் இசை, நாடகம், நாட்டியம், கிராமிய கலைகள் என பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிய கலைஞர்களும் இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருந்தனர். பல ஆண்டுகளாக கலைத்துறையில் தங்களையே அர்ப்பணித்துக் கொண்ட மூத்த கலைஞர்களும் இளம் தலைமுறை கலைஞர்களும் ஒரே மேடையில் கௌரவிக்கப்பட்டதை பார்க்கும்போது உண்மையிலேயே பெருமையாக இருந்தது. இந்த நிகழ்வு ஒட்டுமொத்த கலை உலகிற்கும் ஒரு பெரிய ஊக்கத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுத்திருக்கு. ஆக ஒரு பக்கம் கரூர் சம்பவத்தின் சோகமும் விசாரணையின் தீவிரமும் தொடர்ந்தாலும், மறுபக்கம் நம் கலைஞர்களின் சாதனைகளை கொண்டாடும் மகிழ்ச்சியான தருணமும் நம் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கிறது.
Seithi Thirattu நிறைவடைந்தது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.